KUMARI KURAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை எங்களிடம் தெரிவியுங்கள். பகவத் கீதை மூன்றாவது அதிகாரம் கார்ம யோகம் ஆகும். இதில் அர்ஜுனனுக்கு ஸ்ரீகிருஷ்ணர் செயலின் முக்கியத்துவம் பற்றி உபதேசிக்கிறார். மூன்றாம் அத்தியாயம் கார்ம யோகம். சுருக்கம்: ஜீவன் தன் கடமைகளை செய்யாமல் தவிர்க்க கூடாது. யோகி ஆனாலும் கூட தன்னுடைய தர்மத்தை செய்து கொண்டே உலகிற்கு முன்னுதாரணம் காட்ட வேண்டும். ஆசைப்படி செயல் செய்வது பந்தத்தை உண்டாக்கும். ஆசையின்றி கடமையெனச் செய்வது முக்தியை தரும். செயலற்ற தவம் செய்வது விட உலகின் நன்மைக்காகச் செயலாற்றுவது உயர்ந்தது. முக்கியமான சில ஸ்லோகங்கள். சம்ஸ்கிருதம் கூட்டல் தமிழ் அர்த்தம். ந श्रेयान्स्वधर्मो व्यना पाराधार्मात्स्वनुष्ठितात् ஸ்வதார்மே நைடனாம் ஸ்ரேயா பாராதார்மோ வாயாவஹா. அர்த்தம்: தனது தர்மம் குறைபாடுகளுடன் இருந்தாலும் பிறரின் தர்மத்தைச் செய்வதை விட சிறந்ததே. தனது தர்மத்தில் இறப்பதே சிறந்தது. பிறரின் தர்மம் பயத்தை தரும். கர்மண்யேவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன் மா கர்மேபேலயட்டோர்பர்மா தே சேனாஸ்த்வகர்மை. அர்த்தம்: உனக்குச் செயலில் மட்டுமே உரிமை உண்டு, பலனில் எப்போதும் இல்லை. செயலின் பலனை நோக்கி செய்யாதே, செயலிலேயே பற்றில்லாமல் இரு. இதனால் மூன்றாம் அத்தியாயம் கடமையை ஆசையின்றி செய்ய வேண்டும் என்ற உபதேசத்தை மையமாக கொண்டது. எல்லோரும் அவரவர் கடமைகள் செய்தால் பலன் தானாக கிடைக்கும், இறைவனுடைய ஆசிர்வாதம் தானாக கிடைக்கும். வீடியோ உருவாக்கம் எஸ். கார்த்திகேயன்.